UG Tamil lesson. இன்னைக்கு செமஸ்டர் 2ல இருக்கிற சிற்றிலக்கியங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நம்ம முன்னாடி இருக்கிற வீடியோல சிற்றிலக்கியம் என்ன, அதனுடைய தோற்றம், வளர்ச்சி என்ன, இதெல்லாம் நம்ம முழுமையா பார்த்தோம். இப்போ நம்ம சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும் இல்லையா, அதுல இருக்கின்ற சில சிற்றிலக்கியங்களை பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்க போறோம். குறவஞ்சி இலக்கியம் என்றால் என்ன, கலம்பகம், உலா, பரணி, பள்ளு, பிள்ளைத்தமிழ், தூது, அந்தாதி, இந்த இலக்கியங்கள்னா என்னென்ன, அதுல முதல் முதல்ல இருக்கின்ற இலக்கியம் எது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இதுல பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது குறவஞ்சி இலக்கியம் அப்படிங்கிறது தான். குறவஞ்சி அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகையில ஒண்ணு. குறவர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண் தலைவிக்கு குறி கூறி பரிசில் பெறும் செய்திகளை கூறுவதுதான் இந்த குறவஞ்சி இலக்கியம் அப்படிங்கிறது. குறவஞ்சி நூலினுடைய வேறு பெயர்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா குறம் குறத்தி பாட்டு அப்படின்னு அழைப்பாங்க. குறவஞ்சி இலக்கியத்திற்கு முன்னோடி நூல் குமரகுருபரரின் மீனாட்சி குரமாகும். முதல் குறவஞ்சி நூல் திருக்குற்றால குறவஞ்சியாகும். இதை எழுதியவர் திருக்குடராசப்ப கவிராயர் ஆவார். தான் நம்ம பார்க்க போறது கலம்பகம் அப்படிங்கிறது தான். கலம்பகம் அப்படிங்கிறது பல வகை செயல்களால ஆன பல பொருள்கள் பற்றிய சிற்றிலக்கியங்கள்ல ஒன்றா இருக்கு. இறைவனையோ அரசனையோ தலைவனாக கொண்டு பாடப்படுகின்ற ஒரு இலக்கிய வகையை தான் நம்ம கலம்பகம் அப்படின்னு சொல்றோம். அந்த கலம்பகம் அப்படிங்கிற பெயர் நூலின் உள்ளே பல்வேறு உறுப்புகள் கலந்து வருவதால் கலம்பகம் என்று பெயர் பெற்றது. எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா நந்தி கலம்பகம், தில்லை கலம்பகம் போன்றவையெல்லாம் இந்த கலம்பக இலக்கியங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த நூலினுடைய அமைப்பு பாத்தீங்கன்னா கலம்பகத்துல 18 உறுப்புகள் இருப்பதா சொல்றாங்க. இந்த கலம்பகத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா களம் கூட்டல் அகம் அப்படின்னு பிரிக்கலாம். களம்னா என்ன அர்த்தம்னா 12 உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். பகம்னா என்னன்னா 12ல பாதி அப்படின்னு அர்த்தம். அப்ப 12ல பாதி எவ்வளவு? 6ன்னு அர்த்தம். அப்போ 12ஐயும் 6ஐயும் கூட்டினா எவ்வளவு உறுப்புகள்? 18 உறுப்புகள் அப்படிங்கிற பொருளாகும். எனவே கலம்பகத்தினுடைய உறுப்புகள் 18 உறுப்புகள் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது உலா இலக்கியங்கள் தான். உலா இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா பாட்டுடைய தலைவன் உலா வருவதாக பாடப்படுகின்ற இலக்கிய வகைதான் உலா இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் இதுல உலாவா வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னர் வந்து வரலாம், கடவுளர் வரலாம், சான்றோர்கள் வரலாம், மக்கள்ல ரொம்ப சிறந்தவங்களா இருக்காங்களே இவங்கெல்லாம் உலா வரும்போது 7 பருவ பெண்கள் இருப்பாங்க. இவங்க வந்து அவங்கள பார்த்து காதல் கொள்வதாக பாடப்படுகின்ற இலக்கியம்தான் உலா இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இவ உலா வராங்க இல்லையா, அவ வரும்போது எதுல வருவா அப்படின்னா யானை, குதிரை, தேர் இதுலெல்லாம் ஏறி அவங்க மக்கள் எல்லாம் வந்து தங்களை சூழ வீதிகள்ல அவங்க ஊர்வலமாக வர்றதுதான் உலா இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 7 பருவ பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க தான் அவர்களை பார்த்து காதல் கொள்கின்றார்கள். இந்த 7 பருவ பெண்கள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு இவங்க 7 பேரை சொல்றாங்க. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வயதானது இங்கே குறிக்கப்படுகின்றது. இப்போ பேதை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 5. பெதும்பையினுடைய வயது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 7. மங்கை பருவ பெண்ணினுடைய வயது 11. மடந்தை பருவ பெண்ணினுடைய வயது 13. அரிவை பருவ பெண்ணினுடைய வயது 19. தெரிவை பருவ பெண்ணினுடைய வயது 25. பேரிளம் பெண் அப்படின்னு எந்த வயசுக்காரங்களை சொல்லுவோம் அப்படின்னா 31 வயதுக்கு மேல இருக்கிற பெண்களை தான் நம்ம பேரிளம் பெண் அப்படின்னு அழைப்போம். உலா இலக்கியங்கள்ல முதல் உலா நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்கைலாய ஞான உலா அப்படிங்கிறது. இதை எழுதியவர் வந்து சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறது. இதுல அடுத்ததா இருக்கிறது ரொம்ப சிறந்த நூல் வந்து மூவர் உலா அப்படிங்கிறது. இதை எழுதியவர் வந்து ஒட்டக்கூத்தர் அப்படிங்கிறவர். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.